Bigg Boss season நைனோட fourth டேவான இன்னைக்கு வந்து Diwakar வந்து Aurora கிட்ட தனக்கு லைஃப் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிக் பாஸ்ல என்ன நடந்துச்சா இன்றைக்கி அப்படின்னு பார்த்தோம்னா வந்து எல்லாருமே வந்து லஞ்ச் முடிச்சுட்டு க்ளீனிங் ப்ராசஸில் வந்து ஈடுபட்டிருந்தப்போ Nandhini யை வந்து கூப்பிட்டு வச்சு தன்னுடைய லவ் ப்ரப்போசலை வந்து Diwakar வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து Nandhini நிறைய ட்விஸ்ட் வந்து வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, என்னோடய ட்ரெஸ்ஸை பார்த்து பிக் பாஸ் கமெண்ட் பண்ண வச்சுட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு I love you சொல்கிறேன், அப்படி இல்லை அப்படின்னா நான் உங்களை பெரியப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அதனால் வந்து Diwakar பயங்கரமாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு பிக் பாஸை வந்து பேச வைக்கிறதுக்காக Nandhini யோட ட்ரெஸ்ஸை பற்றி. அப்போ வந்து பார்த்தோம்னா Aurora வந்து உள்ளே வராங்க. ஸோ க்ளீனிங் ப்ராசஸ் உள்ளே பண்ணணும் பிக் பாஸோட லக்ஸரி வீட்டில், ஸோ நீங்கள் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு Diwakar ஐ வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க Aurora. ஸோ அப்போ வந்து Diwakar என்ன சொல்கிறாருன்னா, இவங்க வந்து எனக்கு லைஃப் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க Nandhini, ஸோ அதனால் எனக்கு லைஃப் தான் முக்கியம், க்ளீனிங் ப்ராசஸ் முக்கியம் இல்லை, பிக் பாஸ் முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அப்போ வந்து Aurora என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து லவ் தான் முக்கியம்னா நீங்கள் வெளியே போய் லவ் பண்ணிக்கோங்க, இங்கே வந்து நீங்கள் விளையாட தானே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து Diwakar என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு Nandhini வந்து லைஃப் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு லைஃப் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், நான் உங்கள் கூட வந்து க்ளீனிங் ப்ராசஸ் செய்கிறேன் லக்ஸரி வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை கேட்டு Aurora வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. க்ளீனிங் ப்ராசஸ்க்காக கூப்பிட்றேன், என்னை வந்து லைஃப் கொடுக்குறியான்னு கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் Aurora அதை வந்து ரொம்பவே ஃபன்னாக எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்து அடுத்து வந்து அவங்க அந்த கண்டென்ட் வந்து டெவலப் பண்ணிகிட்டே போகிறாங்க. முதல்ல வந்து நீங்கள் உள்ளே வந்து க்ளீன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வாழ்க்கையை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் வந்து பார்த்தோம்னா Diwakar ரொம்பவே தீவிரமாக இருந்தார். ஸோ எனக்கு லைஃப் தான் முக்கியம் பிக் பாஸோடைய டாஸ்க்கை விட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸோ Nandhini கூட ஃப்ளர்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.